சதவீதம் எவ்வளோ நாள் இப்போ சீமான் நிற்கிறாரு, தனியாகவே நிற்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலமா அவரால் நிற்க முடியுது. ஏன்னா ஆதரவு வந்து மக்கள்கிட்ட இருக்கு. எட்டுலேருந்து ஒன்றுக்கு வர்றதும் ஒன்றுலேருந்து எட்டில் போகிறதும் வளர்ச்சி. இப்போ ஐயா கமலஹாசன் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல ஏழு சதவீதம் வந்தது அப்படிங்கிறாங்க, ஏழரை சதவீதம் வந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சி ஓட்டு இல்லாமல் ஒரு குறைந்த அளவு ஓட்டு தான் வாக்கு தான் இருக்குது. திட்டமிட்டு இறக்கப்பட்டாரோ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி சூழ்நிலை அரசியல் ஐயா கமல்ஹாசன் அவர்கள் பண்ணுறது. இன்னைக்கு சூழல் அரசியல் நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையோ அப்படின்னு வந்து தோண வைக்குது. வேண்டும் வரை கடன் தந்து வெறுங்கையாக்கி வீணை நிகர் ஞா தந்து சொற்கள் தந்தே ஆண்ட புகழ் மலையாளம் கன்னடத்தை ஆக்கியது தமிழ் அப்படிங்கிறது ஐயா கண்ணதாசன் அவர்கள். அப்ப நான் தமிழ் ஆண்ட பெருமைக்கு இவங்களாம் எவிடன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கன்னடம் மலையாளம் எல்லாரையும் உருவாக்கி வச்சிருக்கு. கன்னடம் மலையாளம் எல்லாமே தமிழிலிருந்து உதித்தவை அப்படிங்கிறது ஐயா கண்ணதாசன் அவர்கள் சொல்றாங்க.
திரும்ப அப்ப நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தா திருமாவளவன் தனியா வரமாட்டாரு அப்படின்னு தான் சொல்றீங்களா?
தெரியலங்க இன்னைக்கு சூழ்நிலை அவர் எப்படி இருக்குன்னு தெரியல. சொல்றாரு சில இடங்கள்ல வந்து நாங்க தான் திமுக நிக்க வைக்கிறோம், திமுக எங்களால தான் நிக்குது அப்படிங்கிறாரு.
ம்.
இன்னொரு புறம் பார்த்தா திமுக நாங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கிறாரு. இது எப்படி மாறும் அப்படிங்கிறது தெரியல.
கன்னட அமைப்புகள்லாம் கமல்ஹாசனை மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா தக் லைஃபை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. மன்னிப்பு கேட்பாருன்னு தோணுதா?
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உண்மையை சொன்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவர் என்ன தப்பு செஞ்சா பரவாயில்ல மன்னிப்பு கேட்கலாம், உண்மையை சொன்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன போல கேஜிஎஃப் படம் ஓடிடுமா தமிழ்நாட்டில்? பார்த்துடலாமா? கன்னடா உங்க உங்க கன்னடத்துலேருந்து எவ்வளோ தமிழ் படம் எவ்வளோ மொழி படம் வந்து மொழிபெயர்த்து இங்கே வருது. கேஜிஎஃப் தமிழ்நாட்டில் நல்லா ஓடின படம், எல்லாராலையும் பார்க்கப்பட்ட படம், ஈர்க்கப்பட்ட படம், ஓடிடுமா அது?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது தமிழ் தேசிய ஆதரவாளர் ஸ்டாலின் பாரதி தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நம்ம இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தியும் பேச போறோம். வாங்க பேசுவோம்.
வணக்கம், நான் நல்லா பாருங்க, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
பி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கேன். ஓகே, நான் முன்னையே சொன்ன மாதிரி தான் இப்போ சமீபமாக அரசியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் ஒன் பை ஒன்னா பார்ப்போம் என்னென்ன போயிட்டு இருக்குன்னு. இப்போ சமீபமாக பார்த்தோம்னா நம்ம க கமல்ஹாசன் அவர்கள் திமுக சார்பாக எம்பி எலெக்ஷனில் போட்டி போட போறாரு. ஃபர்ஸ்ட் உள்ள வந்தப்பவே அவர் நான் வந்து மாற்று கட்சியாக தான் வரேன், திமுக அதிமுக மா மாற்று கட்சியாக வரேன், திராவிட கட்சிகளுக்கு மாற்றா வரேன் தான் சொல்லிட்டு வந்தாரு. இன்னைக்கு அவர் மொத்தமாக போய் அங்கே ஐக்கியமாயிட்டாரு. என்ன தோணுது உங்களுக்கு?
மக்கள் நீதி மையம்னு பேர் வச்சாங்க. இன்னைக்கு அதுவும் யார் கூடயோ மையமாக இருக்குது அப்படிங்கிறதுல ஐயமே இல்லாமல் ஐயா கமல்ஹாசன் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க மக்களுக்கு. நானும் ஒரு மையம்தான், யார் கூட்டணி இல்லாமல் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க, உண்மையான மாற்று சக்திக்கு ஆதரவு தெரிவிங்க, என்னை போன்ற ஆட்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஐயா கமல்ஹாசன் அவர்கள் வெளிப்படையாக தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே, இப்போ இப்போ பார்த்தோம்னா சமீபமாக பார்த்தோம்னா அவர் அண்ணா அறிவாலயத்தில் தான் ரொம்ப ரொம்ப நேரங்கள் அங்கே தான் இருக்காரு.
அவர் எங்க வழி தவறி போனாருன்னு உங்களுக்கு தோணுது? ஐ மீன் ரொம்ப மா ஒரு மா சொன்ன மாதிரி அவர் டிவியெல்லாம் உடைச்சாரு, ரிமோட்டை உடைச்சாரு, அவர் ப்ரோமோலாம் பார்த்துருப்போம், அது ப்ரோமோ இன்னமும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்தவர் எங்க அவர் வழி தவறி போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பதவி தான் எவ்வளோ நாள் இப்போ சீமான் நிற்கிறாரு, தனியாகவே நிற்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலமா அவரால் நிற்க முடியுது. ஏன்னா ஆதரவு வந்து மக்கள்கிட்ட இருக்கு. எட்டுலேருந்து ஒன்றுக்கு வர்றதும் ஒன்றுலேருந்து எட்டில் போகிறதும் வளர்ச்சி. இப்போ ஐயா கமலஹாசன் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல ஏழு சதவீதம் வந்தது அப்படிங்கிறாங்க, ஏழரை சதவீதம் வந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சி ஓட்டு இல்லாமல் ஒரு குறைந்த அளவு ஓட்டு தான் வாக்கு தான் இருக்குது, பெருமளவு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நிற்கிறதுக்கு வந்து ஒரு சக்தி இல்லை, ஆதரவு இல்லை மக்கள்கிட்ட. முதல் தடவை தன்னுடைய மொத்த சக்தியும் காமிச்சு நின்னாங்க இல்லையா, அதே போல் அடுத்த தேர்தலையும் நான் தான் அப்படின்னு நின்றுதா வெற்றி பெற்றுக்கலாம். அந்த வெற்றி, அந்த உணர்ச்சி, அந்த லட்சியம் அப்படிங்கிறது அவங்ககிட்ட இல்லாமல் போயிடுச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே. சரி அப்படின்ற ஒரு தோண்டு போனாங்களா நம்ம தெரியல, படிப்படியாக அந்த கட்சி கீழே போயிடுச்சு. இதுல தான் அந்த பதவி எல்லாரும் வர்றது என்னன்னா, நானும் தமிழ்நாட்டு ஆளணும், ஏதோ ஒரு பகுதியிலே தமிழ்நாட்டில் நானும் ஒரு ஐக்கியமாக இருக்கணும், ஒரு அங்கமாக இருக்கணும். பதவி ஆசைக்காக தான் வர்றது. அது எல்லாமே பதவி ஆசைக்காக வர்றது இப்படிதான் போகும். ஐயா விஜய் அவர்களும் இப்படிதான் போவாங்க. இன்னைக்கும் அவரும் மையம் நானும் மையம் தான் அப்படிங்கிறாரு கொள்கைகள்ல. அவரும் இப்படிதான் எங்கேயா போய் மையமாக ஐக்கியமாவார்.
ஓகே, விஜய் பத்தி நம்ம கடைசியா பேசலாம், வரலாம், பின்னாடி வரலாம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கமல் வந்து முதல் எலெக்ஷனை தோத்தனால கொஞ்சம் பூண்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தோணுது அவங்களுக்கு.
அதாவது ஐயா வரும்போதே கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள கால் எடுத்து எடுத்து வைக்கும்பொழுது எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசைனா, எடுத்தோன்னே முதலமைச்சர் ஆயிடணும், நான் தாண்டா தமிழ்நாட்டோட சிஎம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்து உள்ள வருவாங்க. அது நிறைவேறாம போகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி கமல் ஐயா மாதிரி தொடர்ச்சியா பல தோல்விகளால எடுத்தோடனே ஒரு ஏழரை சதவீதம் ஓட்டு தான் வருது, நம்ம நிறைய எதிர்பார்த்தோம், நம்ம பலம் இவ்வளோ இருந்தது, ஐயோ பலம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற பொழுது அந்த ஏமாற்றத்தினால முதல்ல அக்கா பத்மபிரியா போனாங்க, அதுக்கப்புறம் ஐயா மகேந்திரன் அவர்கள் போனாங்க, இப்போ ஐயா கமலஹாசனே போயிட்டாங்க. இவர் எல்லாரையும் அனுப்பிட்டு போனாரா திமுகவுக்கு, இல்லை நீங்களாம் போய் திமுக நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் வரதா இல்லையா முடிவு பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல.
ஓகே, இப்ப நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, அப்ப அந்த நடந்த அப்ப நடந்த எலெக்ஷன்ல கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்ப தி அதிமுக வாங்கக்கூடிய ஓட்டுகளை சிதறடிக்க தான் அவர் ஆரம்பிச்சாரு, திமுகவோட கைக்கூலி தான் அவரு, அவரு அவங்க கொடுத்த அஜெண்டாவை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் அப்படி இருந்திருக்குன்னு தோணுது. அவங்க திமுகவோட பிளானை தான் இவர் எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாருன்னு தோணுது.
இவர் வந்து மக்கள்கிட்ட அவ்வளோ ஆதரவுலாம் இல்லை ஐயா. இப்போ விஜய்க்கு இருக்க ஆதரவு வந்து கமல்
இல்ல ஆதரவுன்றதை விட இப்ப ஓட்டுகளை சிதறடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் அன்னைக்கு அதிமுக ஸ்ட்ராங்கா இருந்ததுனால திமுக அமுச்சு வச்சவர் தான் கமல்ஹாசன். இப்ப வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்ப பர்ஃபெக்டா ஓட்டெல்லாம் சிதறடிச்சுட்டு இப்ப திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்ப திரும்ப போய் அவங்க இதுலயே ஐக்கியமாயிட்டாரு அப்படின்ற மாதிரி தோணுது. இப்ப திமுக வச்ச ஆளாதான் இருந்திருப்பாருன்னு தோணுது அவங்களுக்கு.
ஒரு பக்கம் இருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது, இருக்கலாம். ஆனால் இவர் வந்து தமிழ்நாடு எலெக்ஷன்ல அவ்வளோ வலிமையெல்லாம் காமிச்சாராங்கிறது அவர் ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் ஏற்படுத்தலை. விஜய் அவர்கள் மாதிரி ட்ரெண்டிங்லாம் ஆகலை, ஒன்றும் இல்லை, ஓரமாக இருந்தார், அவ்வளோதான். இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
இருக்கலாம், அவங்க சார்பா கூட இருக்கு.
இன்னைக்கு சூழ்நிலை நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்ன தெரியுதுன்னா, திட்டமிட்டு இறக்கப்பட்டாரோ? நீங்க சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சூழ்நிலை அரசியல் ஐயா கமல்ஹாசன் அவர்கள் பண்றது. இன்னைக்கு சூழல் அரசியல் நீங்க சொல்ற மாதிரி உண்மையோ அப்படின்னு வந்து தோண வைக்குது.
ஒருவேளை அவர் திட்டமிட்டு தான் அமைச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
ஆஹ் அனுப்பிருக்கலாம் ஐயா. இது நீங்க சொல்றது ஒரு வகையில உண்மையா இருக்கலாம், நம்மளுக்கு தெரியல அது என்னன்னு.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா அவர் பார்த்தோம்னா கமல்ஹாசன் ஒரு மிகவும் புகழ்பெற்ற நடிகர். அவர் அவர் சரி தனியாக வந்தாருனே வச்சுப்போம், அவர் ஆர்வத்தோட மக்களுக்கு சேவை செய்யணுன்ற ஆர்வத்தில் வந்தாருனே வச்சுப்போம். ரொம்ப புகழ்பெற்ற நடிகர், திறமையான ஒருத்தர். அவரால் ஏன் நிற்க முடியலன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு இல்லாத புகழ் இல்லை, பணம் இல்லை, செல்வாக்கு இல்லை, எல்லாமே இருக்கு. அவரால் ஏன் நிற்க முடியலன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் ஆதரவு வந்து வேணுங்க ஐயா. ஒரு கட்டத்துக்கு மேல அதான் நான் முதல் முதல்ல இதுக்கான விடையை நான் சொல்லிட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் கிட்ட ஆதரவு இல்லை அப்படிங்கிற பொழுது இந்த மாதிரி யார் கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க கூட தான் நிக்கிறோம் அப்படிங்கிற தேவை வந்து ஐயா கமல்ஹாசனுக்கு இருந்தது, செஞ்சுட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப நிறைய கட்சி உள்ள வந்தது, மதிமுகலாம் உள்ள வந்தது, போதுமான அளவு ஆதரவு இல்லை, போயிட்டாங்க, திமுக கூட போயாச்சு. இது போன்ற ஒரு சிறிய அளவு ஆதரவு வச்சுக்கிட்டு போய் இணைஞ்சிரு. இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சி கூட போயிட்டு ஆஹ் நாங்க நாங்களும் கூட்டணி பலத்துல திமுக நிக்க வைக்கிறோம், அந்த கட்சியை நிக்க வைக்கிறோம், அதிமுக நிக்க வைக்கிறோம், இது போன்ற பல வகையான ஆஹ் கட்சிகள் வந்து போயிருக்கு. அதுல ஐயா கமலஹாசன் அவர்களும் ஒருவர் தான்.
ஓகே, இன்னைக்கு பார்த்தோம்னா திருமாவளவன் திமுக கூட தான் இருக்காரு. அவங்க எல்லாருமே வெளிப்படையாவே சொல்லலாம், அவங்க கட்சி கூட்டணியை உடைக்க தான் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. திருமாவளவன் தனியாக வந்துட மாட்டாரான்னு தான் பார்க்கறாங்க. வருவாரா வருவாருன்னு தோணுதா? திருமாவளவன் தனியாக வருவாருன்னு தோணுதா?
அவர் இப்போதைக்கு வரமாட்டாருன்னு தான் தோணுது. போக போக பார்ப்போம், இன்னும் ஒரு வருடங்கள் இருக்கு. காலங்கள் மாறும், காற்றுகள் மாறும், எந்த திசையில வேணா காற்று அடிக்கலாம், பார்க்கலாம், பார்ப்போம் எப்படி வருது.
உங்களுக்கு என்ன வந்துடுவா? வந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? சப்போஸ்
வந்தா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே பல பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன், விசிகாவும் பாமகவும் இணைந்தால் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை உண்டாக்க முடியும், மக்கள் புரட்சியை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
விசிகாவும் பாமக
பாமகவும் இணைஞ்சா தமிழ்நாட்டில் எழுபது சதவீத ஓட்டு இவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
இல்லையே, இந்த அடிப்படை கருத்தே ரொம்ப தப்பா இருக்கு. ஏன்னா திருமாவளவனுக்கும் பாமகவுக்குமே ஆகாது, ரெண்டு பேரும் நாடக காதல் பண்றாங்க, இந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
அது திருமாவளவன் என்ன சொல்லிருக்காருன்னா, என்ன சொன்னதா தகவல்னா, பாமக வந்தா நான் கட்சி விட்டே வெளியே போயிடுவேன், கூட்டணி விட்டு வெளியே போயிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
திருமாவளவன் அப்படி சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணு சேருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் யா- சேர முடியாது. சேரவும் சில பேர் விட மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதுதான் இவங்க இணைஞ்சா எழுபது சதவீத ஓட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தா எழுபது சதவீத ஓட்டு இருக்கு.
திரும்ப அப்ப நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தா திருமாவளவன் தனியா வரமாட்டாரு அப்படின்னு தான் சொல்றீங்களா?
தெரியலங்க இன்னைக்கு சூழ்நிலை அவர் எப்படி இருக்குன்னு தெரியல. சொல்றாரு சில இடங்கள்ல வந்து நாங்க தான் திமுக நிக்க வைக்கிறோம், திமுக எங்களால தான் நிக்குது அப்படிங்கிறாரு.
ம்
இன்னொரு புறம் பார்த்தா திமுக நாங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கிறாரு. இது எப்படி மாறும் அப்படிங்கிறது தெரியல. வந்தா எதிர்பார்க்க நாங்க எதிர்பார்க்க வந்தா சிறப்பா இருக்கும், அங்கீகாரம்லாம் வாங்கியிருக்காங்க, வந்தா சிறப்பா இருக்கும், எப்படி அப்படிங்கிறது தெரியல. வருவாங்களா நாங்கிறதும் தெரியல.
ஓகே, இன் இப்போ கமல் சார் பார்த்தோம்னா ரீசெண்டாக ஒன்று பேசியிருக்காரு. ஆக்சுவலி இந்த தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸில் கன்னடா வந்து தமிழ்லேருந்து பிறந்த ஒரு மொழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு மிக கடுமையான எ- எதிர்ப்பு வந்திருக்கு. அவங்க ஊர்ல இருந்த க கன்னட அமைப்புகள் மூலமா பயங்கரமான எதிர்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? தமிழ் வந்து கன்ன கன்னடா வந்து தமிழ்ல இருந்து தான் வந்திருக்குன்னு தோணுதா?
வேற எப்படி சொல்றது, தமிழ்ல தான் கன்னடம் வந்தது, உண்மை தானே அது.
உண்மைதான். ஏன்னா இந்த கேள்வி ஏன் கேட்குறோன்னா, இப்போ தமிழ் தேசிய ஆதரவாளராக இருக்கிற லாங்குவேஜ் பத்தி தெரிஞ்சிருக்கும். அவர் இன்னும் மக்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திராவிட மொழிகள் எல்லாமே தமிழ்ல இருந்து தான் வந்தது அப்படின்றாங்க. அது உங்களுக்கு
திராவிட மொழிகள் இல்லை, திராவிடம் சம்மந்தமே கிடையாது இதுக்கும் இதுக்கும்.
ஓகே.
தமிழ் தமிழ்லேருந்து இது போன்ற மொழிகள் கேரளம், ஆமா இதர மொழிகள் வந்து தோன்றியது.
இதர மொழிகள்.
ஐயா மாச வயிற்று அவர்கள் சொல்றது போல உலகத்துல எல்லா மொழிகளிலும் தமிழினுடைய வேர் சொல் இருக்கு அப்படிங்கிறது வந்து நிறுவுறாங்க. அந்த அப்பா அம்மா ஆங்கிறது எல்லா உலகத்துல கூப்பிடுற எல்லா அப்பா அம்மா அப்படிங்கிற சொல்ல வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து இது நிரூபிக்கிறாங்க, ஆதாரங்கள்லாம் காமிக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஐயா மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதினது போல கவின் மலையாளமும் துளுவும் கன்னடமும் தமிழின் ரத்தத்தில் உதித்தவை, உதிரத்தில் உதித்தவை அப்படிங்கிறாரு. அதே போல ஐயா கண்ணதாசன் அவர்கள் எழுதும் போதும் பிராகிருதம் என்னும் மாண்டி மொழி போட்ட பிச்சை கொஞ்சம் அந்த இந்தி பாடல்ல வந்து பேசுறாங்க. வேண்டும் வரை கடன் தந்து வெறுங்கையாக்கி வீணை நிகர் ஞா தந்து சொற்கள் தந்தே ஆண்ட புகழ் மலையாளம் கன்னடத்தை ஆக்கியது தமிழ் அப்படிங்கிறாரு ஐயா கண்ணதாசன் அவர்கள். அப்ப நான் தமிழ் ஆண்ட பெருமைக்கு இவங்களாம் எவிடன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கன்னடம் மலையாளம் எல்லாரையும் உருவாக்கி வச்சிருக்கு. கன்னடம் மலையாளம் எல்லாமே தமிழிலிருந்து உதித்தவை அப்படிங்கிறது ஐயா கண்ணதாசன் அவர்கள் சொல்றாங்க. இது போன்ற பல வரலாற்று அறிஞர்களும் ஆய்வாளர்களும் எல்லா மொழிகளும் கிட்டத்தட்ட அதாவது தமிழர் நிலப்பரப்பு சார்ந்த எல்லா மொழிகளும் தமிழிலிருந்து தோன்றியவையே அப்படிங்கிறது ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க.
ஓகே, இவ்வளோ நாளாக கமல் சார் இதை பற்றி பேசுனதே இல்லை. தக்லைஃப் ப்ரொமோஷனில் பேசுறதுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
தன்னை தமிழராக உணர்ந்திருக்காரு அவர்தான்.
தமிழராக தான் வளர்ந்துருக்காரு.
ஆமா, சாதி மத அரசியல் எல்லாத்தையும் தூக்கி போடுறது தன்னை ஒரு தமிழராக உணர்ந்து தன்னுடைய மொழி பெருமையை பேசியிருக்காரு. இப்ப கன்னடர்களும் நம்ம பாராட்டத்த பாராட்டத்தக்க செயல் தான். ஏன்னா உண்மையே ஆயிரம் இருந்தாலும் அவங்களுக்கே தெரியும் தமிழ் இருந்தால் கன்னடம் தோன்றுச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனா தங்கள் மொழியை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் அவ்வளோ எழுந்து வராங்க. கன்னடத்துல இருந்தா தமிழே உருவாச்சு அப்படிங்கிறத என்ன பொய்யா இருந்தாலும் அந்த உண்மை அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. நாங்க தான் அப்படிங்கிறது அவங்க மொழிக்காக அவங்க நிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல அந்த ஒற்றுமை இல்லை, நிறைய பேர் அந்த ஒற்றுமை கெடுத்து வச்சிருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம், உங்க சாதி மத அரசியல் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு தமிழரா ஒன்றிணைங்க, அப்பதான் நம்ம தமிழர்களான உரிமைகளை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத கன்னடர்கள் மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்மளும் சொல்றோம்.
கமல் வந்து தன்னை தமிழராக உணர்ந்துட்டாரு அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க?
தன்னை தமிழரா உணர்ந்திருக்காரு, தன்னுடைய மொழி பெருமைகள் எல்லாம் உணர்ந்திருக்காரு.
ஓகே, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்காக ஒரு பரபரப்புக்காக பேசுறாரு, ப்ரொமோஷன்ல ஒரு ஸ்டண்ட் ஆக்டிவிட்டி அப்படின்றாங்க. இதை பத்தி
அது சினிமாவுக்குள்ள அது ஆயிரம் இருக்கும், திரையுலகத்துக்குள்ள அது நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தேவையும் இல்லை. அது நம்ம அதுக்காக நம்ம பேச வரல, நம்ம தமிழ் மொழிக்காக நம்ம பேசுறோம்.
ஒருவேளை தான் எப்படியும் இருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியல. ஆனா தமிழர் வந்து நான் வந்து கமல்ஹாசன் ஐயாவை பாராட்டுறேன். தன்னை தமிழராக அவன் வந்து தன்னுடைய தாய்மொழி பெருமையெல்லாம் வெளியில பேசிருக்காங்க.
அதனால ரொம்ப நல்ல விஷயமா தான் பார்க்குறேன்.
ரொம்ப நல்ல விஷயம், பாராட்டத்தக்க கூடியது. அனைவரையும் நீங்க தமிழரா உணருங்கப்பா அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுது.
கன்னட அமைப்புகள்லாம் கமல்ஹாசனை மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா தக் லைஃபை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. மன்னிப்பு கேட்பாருன்னு தோணுதா?
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உண்மையை சொன்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவர் என்ன தப்பு செஞ்சா பரவாயில்ல மன்னிப்பு கேட்கலாம், உண்மையை சொன்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன போல கேஜிஎஃப் படம் ஓடிடுமா தமிழ்நாட்டில்? பார்த்துடலாமா? கன்னடா உங்க உங்க கன்னடத்துலேருந்து எவ்வளோ தமிழ் படம், எவ்வளோ மொழி படம் வந்து மொழிபெயர்த்து இங்கே வருது. கேஜிஎஃப் தமிழ்நாட்டில் நல்லா ஓடின படம், எல்லாராலையும் பார்க்கப்பட்ட படம், ஈர்க்கப்பட்ட படம், ஓடிடுமா அது? நீங்கள் ஓட விடலாம். நான் எங்களுக்கு பேனர் கிழிக்க தெரியாதா? எங்கள் ஊரில் கட்டை கிடையாதா? கத்தி கிடையாதா? கிழிக்க தெரியாதா? எங்களுக்கு எவ்வளோ விடையா இருக்கு. அவங்க பண்ணால் எங்களுக்கும் பண்ண தெரியும். நாங்களும் தமிழர்களாக உணர்வோம். நீ அவங்க உணர்ந்தது போல கன்னடர்களாக தங்களை நாங்களும் தமிழராக உணர்வோம். அதற்கான நேரமும் வந்துருச்சு, நாங்களும் செய்வோம்.
ஸோ ஓகே. இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னா இப்போ நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு பத் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களை பொதுத் தேர்வுகள் அதிகமாக வாங்கினவங்களுக்கு கிஃப்ட்டு விருது கொடுத்து பரிசு பொருட்கள்லாம் கொடுக்குறாரு.
ம்
அதை அதையொட்டி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அதை பேசின முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரியாருக்கே ஜாதி சாயம் பூச ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையாலுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுதா உங்களுக்கு?
ஆமாம், அவரு சாதி வெறி அது சொல்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க. அவர் சாதி வெறி பிடிச்சவர் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல சொல்கிறாங்க ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு போடுறாங்க. அவரே அவர் பேர்ல எல்லாம் போட்டு தான் இருக்கு. அந்த நிறைய புத்தகங்களே போட்டிருக்கோம் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு. அதெல்லாம் அதெல்லாம் வந்து கேட்காம அதில் கேட்டுட்டாங்களே அப்படின்னு இவர் வந்து கேட்குறாரு. முதல்ல அதில் போய் கேளுங்கப்பா, அப்புறம் இங்கே வந்து கேளுங்க.
உங்களுக்கு தோணுதா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தோணுதா?
அவர் சொல்றதை பார்த்தா அப்படி தெரியுது. ஆமா, நிறைய நம்மளே பார்த்தோமே, இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் ஈவி அப்படின்னு போட்டிரு போட்டிருந்தாங்களே அதுல. அதுக்கப்புறம் பெரிய பல புத்தகங்கள்லேயே அந்த மாதிரிலாம் இருக்கு. அவரே கூட சொல்லியிருப்பாங்க நிறைய இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். சுமாரா தெரியல அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது. இவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் நானும் சில புத்தகங்கள் சில வரலாற்று ஆசிரியர்கள்லாம் பார்த்து ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. இப்போ அவர் பேசுகிற கருத்துல மிக முக்கியமான கருத்துனா, நீட்டு மட்டுமே உலகம் இல்லை, அதை தாண்டி நிறைய படிப்புகள் இருக்குது, அதையும் படிக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இதுல இருந்தே நிறைய பேர் சொல்றாங்க அவர் பிஜேபியோட கைகூலி, நீட்டுக்கு ஆதரவாக தான் பேசுறாரு, இந்த நீட்டு என்ற எக்ஸாமையே ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆக்க ட்ரை பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு அப்படி தோணுதா பிஜேபியோட கைக்கூலியா இருப்பாருன்னு?
நான் எனக்கு முன்னாடியே ஒரு சிந்தனை இருந்தது, இவர் பிஜேபி கைக்கூலியா அப்படிங்கிறதெல்லாம். அதெல்லாம் அடுத்த வரையும் நானும் அதை தான் சொல்கிறேன். நீட்டு மட்டுமே அவ்வளோ கிடையாது, தமிழ்நாட்டில் எவ்வளோ படிப்பு இருக்குது. நானும் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தான் நிறைய மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய மாணவர்கள் வந்து நான் தங்கள் வந்து மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுவாங்க.
பெற்றோர்களும் வந்து அவங்கள ரொம்ப திணிக்கிறாங்க, மருத்துவர் ஆகணும், யாரோ ஒருத்தரை பார்த்துட்டு என் பையன் இந்த மாதிரி ஆகணும், என் பொண்ணு இந்த மாதிரி ஆகணும்னு ஓவரா திணிக்கிறது, அவங்களுக்கு ட்விஸ்ட் பண்றது, மரணம் வரைக்கும் அவங்கள கொண்டு போய் சேர்த்துட்டு சாவ வச்சுட்டு ஐயோ என் புள்ள நீட்டால செத்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு தடவை வேணா தூக்கி போட்டு போ, அடுத்த வேலையை பாரு. எவ்வளோ படிப்பு இருக்கு தமிழ்நாட்டுல, அதெல்லாம் விட்டுட்டு பெற்றோர்களும் கூட சேர்ந்துக்கிட்டு கூட இருக்கவங்களும் கூட சேர்ந்துட்டு படி உனக்கு வரும் படி அப்படின்னு வராத போட்டு டென்ஷன் பண்ணி வர வச்சு கடைசியில அவனை சாவடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்குறான்.
இப்போ நகர்ப்புற மாணவர்களுக்கு வசதி இருக்கு, கோச்சிங் சென்டர் போய் படிச்சுப்பாங்க. கிராமப்புற மாணவர்களுக்கு அந்த ப்ளஸ் டூ எக்ஸாம் மார்க் மட்டும் தானே அவங்க டாக்டர் படிக்கிறதுக்கு ஒரே வழியா இருக்கும். அவங்ககிட்ட வசதி இருக்காது, அவங்க எப்படி படிப்பாங்க? ஸோ அந்த நீட் எக்ஸாம் ஒழிச்சு தான் ஆகணும்.
நானும் அதை தான் சொல்றேன், நீட் எக்ஸாமை மட்டும் ஒழிச்சா பத்தாது. ஒன்றிய ஒன்றிய அரசுகிட்ட கல்வித்துறைன்னு ஒரு துறையே இல்லை, மனிதவளத்துறை கீழே தான் கல்வித்துறைன்னு ஒரு துறையே இருக்கு. நான் என்ன சொல்றேன், திமுக வந்து என்ன சொல்றேன், நீட் ரகசியம் அப்படிங்கிறாங்க. ரகசியம் எடுத்து விடையும் நீங்க ஒரு கிளையை மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க, நீட்டை மட்டும் நம்ம உடச்சு எறிஞ்சுட்டா போதும் அப்படிங்கிறீங்க. ஆனா உங்களுடைய மாநில கல்வி உரிமையெல்லாம் அதை பறிச்சு வச்சிருக்கு, ஒன்றிய அரசு பறிச்சு வச்சிருக்கு. நான் என்ன கிளையை மட்டும் பிடுங்காதீங்க, மரத்தை பிடிங்கி, நம்ம மரம் அது, நம்ம மரம் போவோம், நம்ம மரத்தை பிடுங்க அப்படிங்கிறேன். அப்புறம் நீட்டு வேணுமா வேணாமாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா? அவன்கிட்ட போயிட்டு என்ன தெரியும், நீட்டை ஒழி நீட்டை இவ்வளோ நாள் கேட்குறீங்களே, நடந்ததா? கல்வி உரிமை மொத்தமும் நம்ம வாங்கிட்டா நீங்க இவ்வளோ போறது கல்வி உரிமையை எங்களுக்கு கொடு அப்படின்னு போராடுதான் என்ன கிடச்சிருக்குமே, நீங்க அதை வச்சு நீட்டை ஒழிச்சிருக்கலாமே. இதுதான் உங்க நீட்டு ரகசியமா? சரி, நீங்க மாணவர்களுக்கு வந்து ஐயா விஜய் அவர்களுக்கு வரும், நீங்க மாணவர்களுக்கு வந்து அறிவுறுத்திட்டீங்க நீட்டை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு. சரி, நீட்டை ஒழிக்கணும்னு திமுக இவ்வளவு நாள் பேசுது, ஒன்றிய அரசு வந்து அப்படியே தான் வச்சிருக்கு, எதுவும் செய்யல. உதயநிதி ஐயா வந்து நீட் ரகசியம் அப்படிங்கிறாங்க, பல பேர் சொல்றாங்க திமுக. இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க? நீட் ரகசியம்னா என்னன்னு கேட்டிருக்கீங்களா? இல்ல நீட்டுக்கு தான், நீட்னா இதுதான் பிரச்சனை, மாநில மாநில பட்டியலில் இல்ல கல்வி, ஒன்றிய அரசு பட்டியலில் இருக்குது, நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கா ஒரு நாள் பேசுறீங்களா? இப்படி எதுவுமே பேசாம நீட்டை ஒழிக்கணும், மாணவர்கள் யாரும் நீட்ல படிக்காதீங்க, விடுங்கப்பா, நீ முதல்ல எடுப்பா, அப்புறம் நம்ம பாத்துக்கலாம். முதல்ல என்ன சொல்றேன், மாங்காவை பறி, அப்புறம் நம்ம சாப்பிட்றதா இல்லை ஜூஸ் போட்டு குடிக்கிறதா பாத்துக்கலாம். அதுதான் நான் சொல்றது. அதை புரியாம நீங்க அரசுக்கு எதிராக என்ன பண்ணிருக்கீங்க? போராடிருக்கீங்களா? எவ்வளவு கட்சிகள் நாம் தமிழர்லாம் பல வகையில போராடி இன்னும் பல கட்சிகள் கேட்டிருக்காங்க, பேசிருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க மாணவர்களுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணா போதும், செய்யணும், செஞ்சு காமிக்கணும், அப்பதான் அடுத்தவங்க செய்யணும்.
ஓகே, இப்போ அவர் பேசுகிற இன்னொரு கருத்து என்னன்னா, இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுது, வண்டி வண்டியாக பணத்தை வந்து கொட்ட போகிறாங்க, அது எதிர்கட்சி இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க கொட்ட போகிறாங்க, நிறைய பேர் காசு கொடுக்க போகிறாங்க, நீங்கள் காசு வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சீமான இதே கருத்தை தான் சொல்லியிருக்காரு. இப்போ நிறைய விஷயங்களை சீமான ஒத்து போறாருன்னு தோணுதா உங்களுக்கு?
ஐயா விஜய் அவர்கள் பேசுறத பார்த்தா இரவு முழுக்க ஐயா சீமான் அவர்கள் இது வரைக்கும் பேசி அனைத்து காணொலிகளையும் எடுத்துட்டு காலையில வந்து நான் வந்து இதை சொல்கிறேன், நீட்டை ஒழிச்சிருங்க, ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறத பார்த்தா சீமானுக்கு மட்டும்தான் ஓட்ட போட முடியும், ஓட்டு போட முடியும். தமிழ்நாட்டில் எல்லாமே சரியா இருக்குது, பணம் வாங்கலை, சனநாயக முறையில் அரசியலை கையாளுறாங்க. அப்போ சீமானுக்கு ப்ரொமோஷன் பண்ணி தராரா ஐயா விஜய் அவர்கள்? ஐயா சீமான் அவர்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்களா விஜய்? இதுதான் கேள்வி. மாவட்ட செயலாளர்களுக்கு பதவி போடுறது கூட சில பேர்கிட்ட பணம் வாங்கியதா அதான் ஐயா விஜய் அவர்களுடைய கட்சியில செய்திகள் வருது. நாம் தமிழர் இது வரைக்கும் யாரும் அப்படி வாங்கினதா தெரியல, அப்படி செய்தியும் வரல. அப்ப ஊழல் யார் பண்றா, யாரை ஒழிக்கணும் அப்படிங்கிறத ஐயா விஜய் அவர்களே முடிவு பண்ணு.
இப்போ அவர் வந்து பார்த்தோம்னா இப்போ சீமான் கூட அவர் கூட்டணி போவார் அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்தோம். பட் சீமான் ஆல்ரெடி அறிவிச்சிட்டாரு, நாங்கள் தனியாக தான் வரப்போறோம் அப்படின்னு. சீமான் சொன்னதை இது வரைக்கும் அவர் மாற்றி பேசுனதே கிடையாது, அவர் தனியாக தான் வந்திருக்காரு. இப்போ இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுதா?
சேர முடியாது. அப்படியே ஒரு சேரதா இருந்தாலும் ஐயா விஜய் அவர்கள் வந்து பெரியார் விட்டு விலகி வரணும். நாம் தமிழர் கட்சிக்கும் பெரியாரும் ரொம்ப தூரம். நீங்க அடிச்சு நொறுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு வந்து கெஞ்சினா அது எப்படி அது எப்படி காப்பாற்ற முடியும்? செத்து போயிட்டா என் உயிர் பிழைக்கவே அப்படின்னா முடியாது இல்லையா? அதுக்கு அதே கதை தான் ஐயா விஜய் அவர்களுக்கும் நாம் தமிழருக்கும் ரொம்ப தூரம். கொள்கையெல்லாம் நீங்க சரியா இல்லை. திராவிடம் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்றீங்க. தமிழர்களை சாவடிச்சு திராவிடம் சிரிக்கும், நக்கலா இருக்கும் திராவிடத்திற்கு, நல்லா கூத்தடிப்பாங்க திராவிடத்துல இருக்கும். தமிழ் தேசியம் அப்படி செய்யுமா? தமிழன் துடிக்கலான்னா போய் உடனே உதவி செய்யும் அந்த இடத்துல, தமிழர்களுக்காக நிற்கும். அந்த மாதிரி திராவிடம் நிற்குமா? நிற்காது. அப்போ அப்பயே தெரிஞ்சிருமே தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்திற்கும் எவ்வளவு தூரம்ட்டு. நீங்க ரெண்டுமே சமங்கிறீங்க, எப்பவுமே சமமாகாது. உலகமே ஆழ்ந்தாலும் திராவிடமும் தமிழ் தேசியமும் சமமாகாது. நீங்க ரெண்டுமே சமம், இதுதான் என் கொள்கை அப்படிங்கிறீங்க. அப்போ உங்க கட்சி நிற்குமா? உங்களால் நிற்க வைக்க முடியுமா? திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம் என்ன? அதற்கான புரிதல் உங்களுக்கு வர வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்க திராவிடமும் ஒண்ணு, எண்ணுக்கு ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டு கண்கள் பேசுறீங்க, எது ரெண்டு கண்ணாகும்? தமிழர்கள் கண்ணா திராவிடர்கள் கண்ணா? திராவிடர்களுக்குன்னு ஒரு பண்பாடு, மொழி, கலாச்சாரம் எல்லாம் இருக்கா? திராவிடம்னா என்ன? யார் பேசுனா திராவிடத்தை? இது எதுவுமே தெரியாம திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணு அப்படிங்கிறீங்க. இப்படி இந்த கொள்கை, இப்படி ரெண்டுத்தையும் கொள்கையை வச்சா மண்ணு அப்படின்னு நாங்க சொல்றோம்.
சரி, நீங்க விஜய் அவருக்கு எளிமையா சொல்லி புரிய வைக்கணும்னா என்ன சொல்லுவீங்க? திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னா நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க?
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு இல்லை, அதை அறியாத வாயில மண்ணு, அவ்வளவுதான்.
சரி, ரொம்ப எளிமையான விளக்கம் கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க? திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, எளிமையான விளக்கம் கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க? இது ரெண்டும் ஒன்றும் இல்லை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு என்ன என்ன சொல்லுவீங்க?
நான் என்ன சொல்ல நான் என்ன சொல்ல வர்றேன்னா, திராவிடங்கிறது ஒண்ணு இல்லை ஐயா. அப்படியே இருந்தாலும் திராவிட கொள்கை சார்ந்த மக்கள் எங்க வாழ்றாங்க, அதோட நாடு எங்க இருக்கு, மொழி பண்பாடு எங்க இருக்கு அப்படிங்கிறத ஐயா விஜய் அவர்கள் காமிக்கணும். அதே போல பெரியார் அவர்களோட கொள்கையை எடுத்து பேசும்போது ஒரு வெத்து கொள்கை அது. பொழுதுபோக்குக்கு வேணா ஐயா பெரியார் அவர்கள் எழுதின படிப்பு எல்லாத்தையும் படிக்கலாம், வேற எதுக்கும் அது பயன்படுது பயன்படுறதா அதுல செய்தியே இல்லை. நீங்க பகுத்தறிவுன்னு வாங்க, ஆனா இன்னைக்கு திமுக வந்து வேலை எடுத்துட்டு மாநாடு நடத்துவாங்க.
ஐயா பெரியார் அவர்கள் என்ன சொன்னாரு? ஆ பகுத்தறிவு மூட நம்பிக்கை எதிர்க்கணும்னு வாங்க. தாலி கட்டுவாங்க, ஆனா தாலி இவங்களா இருப்பாங்க, கட்ட சொல்லுவாங்க, இவங்களா இருக்க சொல்லுவாங்க. ஐயா வீரமணி அறுத்து விடுவாரு. இங்க ஒண்ணு பேசி உள் ஒன்று செய் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்றும் பேசும் கொள்கை தான் திராவிடம். ஒண்ணுமே இல்லாத மண்ணுக்கு சமமான தட்டினா த தட்டும் போட்டா போடும், இதுதான் திராவிடம். ஒண்ணுமே இல்லை திராவிடம். இதை விட்டுட்டு உண்மையான தமிழ் தேச கொள்கைக்கு வாங்க. நீங்க தமிழ் தேசத்தை வந்தீங்கன்னா உங்களால சாதிக்க முடியும். திராவிடத்துல போய் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒண்ணுதான் போக முடியும்.
ஓகே, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவார்டு கொடுத்துட்டு இருக்காரு. இதை மாணவர்களுக்கு உதவி பண்ணணும்னு தராரா, இல்லை அவங்கள ஒரு வாக்கு வங்கியா மாத்திக்கலாம் அவங்க அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றாரு?
ஏன்னா நான் போன தடவை பார்த்தப்ப ஐயா விஜய் அவர்கள் வந்து மாணவர்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, உதவி பொருள்னு கொடுத்தப்ப, போன வருடம் நான் பார்த்தப்ப அந்த உதவி பொருள் கொடுத்த பெற்றோர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஓடி வந்து நாங்கள் விஜய் தான் ஆதரவு தருவோம். அப்போ அவர் கட்சி தொடங்க தான் ஒரு ஆதரவுல இருந்தாங்க, தொடங்க போறோம் அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சுது. அவர் பண்ண வேலையெல்லாம் அப்படிதான் இருந்தது. உடனே ஓடி வந்து நாங்கள் விஜய் தான் ஆதரவு தெரிவிக்க போறோம், எங்க கொலசாமி விஜய், அவருக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம், அவருக்கு தான் நாங்கள் ஓட்டெல்லாம் போடுவோம், எங்க குடும்ப ஓட்டு எங்க சொந்தக்காரங்க ஓட்டு எல்லாம் விஜய் தான். இது அப்படியும் இருக்கலாம். நாங்கள் நான் வந்து இந்த மாதிரியான மனப்பாட கல்வியெல்லாம் நான் வந்து ஒத்துக்கல. இருந்தாலும் கொடுக்குறத பாராட்டுறேன். நீங்க எந்த வகையில கொடுக்குறீங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியல. ஒரு வகையில அவங்க வாக்குக்காகவும் கொடுக்கலாம்,
வாக்குக்காக கொடுக்கலாம். அதுக்கு அவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் பதினெட்டு வயசு ஆயிடுச்சோ, இந்த பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களையும் அந்த வாக்கா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நோக்கம் இருக்குமா?
கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அரசியல் நோக்கி தான் பண்ணுவாங்க. திமுக பார்த்தீங்கன்னா ஒரு விழாலாம் நடத்துவாங்க, பேச்சு போட்டி, வசன போட்டி. ஐயா கலைஞர் அவர்கள் எழுதினது மட்டும்தான், வேற யாரும் தான் கிடையாது உலகத்துல, அறிவாளிலாம் இல்லை. ஐயா கலைஞர் அவர்கள் பண்ணதை மட்டும் செய்வாங்க. அதெல்லாம் எதுக்கு? வாக்குக்காக தான். நம்ம பிள்ளையும் திமுகல போய் ஜெயிச்சுட்டானே, வாங்கிட்டானே, அப்ப திமுக ஓ ஓட்டு போடுவோம், வாக்களிப்போம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை பெற்றோர்கள் மனதுக்குள்ள இருக்கும். அவருக்கு கால் ஷீட் இருக்குண்ணா, அந்த கால் ஷீட் முடிஞ்சோடனே ஒரு எப்படி சினிமா கால் ஷீட் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த கால் ஷீட் இருக்கு. அந்த கால் ஷீட் முடிஞ்சோடனே ஆ assignment okay, agreement done, project success அப்படின்னு சொன்னோன்னே அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார், அவ்வளோதான். படம் இட்டுப்பா அப்படின்னு வேலையை பார்த்துட்டு போயிடுவார், அவ்வளோதான். நடிச்சு கொடுத்து. நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏடிஎம்கே ஓட்டை, அதாவது ஓட்டை பிரிக்க ஐயா கமல்ஹாசன் அவர்கள் இறக்கி விட்டாங்க அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் ஓட்டை பிரிக்க விஜய் அவர்கள் இறக்கி விட்டுருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. எப்படி அரசியல் பண்றாங்கிறத பார்ப்போம்.
ஓகே, இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு கேள்வி தான். இப்போ அர நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, கட்சிகள் இருக்கு. அவங்க எல்லாத்துலேருந்து சீமான் எந்த விதத்துல தனிப்பட்டு தெரிகிறாருன்னு உங்களுக்கு தோணுது? எந்த விதத்துல சீமான் எந்த வித எந்த விதத்துல சிறப்பா இருக்காரு, பெஸ்டா இருக்காருன்னு உங்களுக்கு தோணுது?
புரியல. பணம் வாங்காம நிக்கிறாங்க. எவ்வளோ தடவை தோத்து போனாலும் நிக்கிறதுக்கு ஒரு தனி பலம் வேணும், மக்கள் ஆதரவு.
ம்
அதனாலதான் பெருகிக்கிட்டே போகுது. என்னடா எவ்வளோ தோல்வி வந்து நம்ம கொடுத்தாலும் சகிச்சுக்கிட்டு நிக்கிறாரு, அப்ப ஏதோ ஒரு மக்கள்கிட்ட ஒரு தேவை இருக்கனாலதான் நிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தோணுது. அதனாலதான் எனக்கும் அவரை தனிப்பட்ட முறையில் பிடிக்கும். எவ்வளோ பேர் எவ்வளோ துரோகம் செஞ்சாலும் பின்னாடி இருந்து கத்தி கத்தி குத்துனாலும் நின்றுக்கிட்டே இருக்காரு.
நேற்றுக்கு திமுக அடிச்ச அடிக்கு மற்ற கட்சியாக இருந்தால் செத்தே போட்டிருக்கோம். ஆனால் நாம் தமிழர் மட்டும் உயிர் போட இருக்கு. அது ரொம்ப பெரிய விஷயம். அதற்கே நான் நாம் தமிழரை பாராட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஒரு சிறு வண்டு பூச்சி கூட ஐயா வள்ளலார் அவர்கள் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, இதை எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு தேவைக்காக படைக்கப்பட்டிருக்குங்கிறத வள்ளலார் ஐயா சொன்னாங்க. அதுபோல ஐயா சீமான் அவர்களும் எந்த உயிரையும் எல்லா உயிருக்கும் இங்கே உரிமைகள் பிரிக்கப்பட்டிருக்கு, எல்லா உயிர்களுக்குமானதான் இந்த பூமி. இயற்கையை சார்ந்து பேசுறாங்க, தமிழர்களுடைய உயிர்களை பேசுறாங்க, தமிழர்களுக்கான உரிமைகளை முன்னாடி வந்து பேசுறாங்க. யாருமே பேசல. அதே போல சீமான் மாதிரி ஒரு அறிவாளியான தலைவர் தமிழ்நாட்டிலே இல்லை. அவ்வளோ அறிவு யாருக்குமே இல்லை. யாருமே சொந்தமா பேசணும்னா வந்து உட்காந்து பேசுவானா பேச முடியாது. இவர் ஒருத்தர் மட்டும்தான் நல்லா பேசுறாரு, செய்வார். ஐயா சீமான் அவர்கள் பண்ற கையாளுற அரசியல்ங்கிறது வெகுஜன அரசியல். இதற்கு பொறுமையாக தான் வெற்றி கிடைக்கும். பொறுத்திருந்து காத்திருக்கணும். அந்த பொறுமை ஐயா சீமான் அவர்களிடம் மிகுதியாக இருக்கு. அப்ப வெற்றி நிச்சயம். அவ்வளவுதான்.
ஓகேப்பா, இது வரைக்கும் நான் கேட்ட கேள்வி பதில் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல சந்திப்போம். நன்றி.
நன்றி.